Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
மகர ராசி உத்ராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
திருச்செந்தூர் முருகன் அறுபடை. உன் ஆன்மாவிலும் வாழ்க்கையிலும் உள்ள தீய சக்திகளை அகற்ற நான் இங்கே அனைத்து மக்களின் சாட்சியாகவும் குடிகொண்டுள்ளேன். என் சமுத்திரத்தில் நீராடு, புதிய வாழ்க்கையை பெற்றுவிடு. இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா,
அடுத்ததா மகர ராசி திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
உன் மனதில் அன்பும் காதலும் நிரம்பி வழிய என் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கான துணையுடன் நீ வாழ்வாய் என் பிள்ளையே. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா,
மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
உன் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை அமையும், உன் காதல் திருமண பந்தம் கைகூடும், உன்னுடன் நான் இருக்கிறேன். ஸோ இவங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்க்கும்போது,
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
இந்த எபிசோட்ல டேரோ கார்டு ரீடிங்ல என்ன பார்க்க போறோம்னா, வைகாசி விசாகம் முருகருக்கு ரொம்பவே உகந்த தினமான இன்றைய தினம். அதாவது இந்த எபிசோட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, டேரோ கார்டு ரீடிங்ல வந்து வைகாசி விசாகம் வரவிருக்கு இல்லையா, முருகர் வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் சொல்ல காத்துட்டு இருக்காரு. 12 ராசி நேர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் முருகர் வந்து என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். Tarot card reader spiritual healer Sara ma'am அவர்கள் இணைந்திருக்காங்க. நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
முருகரோட மெசேஜ் அப்படின்னும் போது எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஜென்ரலா நம்ம வந்து ஏஞ்சல் என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி முருகர் வந்து சொல்லும் போது அந்த சாமியை நம்ம கிட்ட சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆசையா இருக்கும். இப்போ 12 ராசி நேர்கள் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பாதம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கு. அந்த 3 நட்சத்திரக்காரவங்களுக்கும் முருகர் என்ன மெசேஜ் சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
ஓகே, கண்டிப்பா.
மகர ராசி உத்ராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
ஸோ மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கான மெசேஜ் முதல்ல பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகன் அறுபடை. உன் ஆன்மாவிலும் வாழ்க்கையிலும் உள்ள தீய சக்திகளை அகற்ற நான் இங்கே அனைத்து மக்களின் சாட்சியாகவும் குடிகொண்டுள்ளேன். என் சமுத்திரத்தில் நீராடு, புதிய வாழ்க்கையை பெற்றுவிடு. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க அடிக்கடிக்கு திருச்செந்தூர் முருகரை வந்து வழிபடுறது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் அந்த அங்கே இருக்கிற சமுத்திரத்துல, அதாவது கடற்கரையில நீராடணும்.
ம் ம்
ஸோ இது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அவங்களோட லைஃப்ல நிறைய விதமான ஒரு நெகட்டிவிட்டி, அதாவது ஈவலை இருக்கலாம், இல்லை வந்து மிகப்பெரிய வேற ஏதாவது செய்வினை கோளாறுகள், அந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதாவது அவங்களுடைய சோல்ல ஆன்மால இருந்தாலும் சரி, இல்லை வெளியில அவங்களுக்கு நெகட்டிவிட்டி இருந்தாலும் சரி, அப்பப்போ இந்த ஒரு ப்ராசஸ் அவங்க பண்ணும்போது, அது எஸ்பெஷலி பௌர்ணமி அப்போ ஸோ திருச்செந்தூர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த கடல்ல வந்து நீராடணும் முருகரை நினைச்சு.
ஓகே.
இதை பண்ண முடியாதவங்க இன்னொரு ப்ராசஸ் வந்து பண்ணலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய சுத்தமான கடற்கரைக்கு போயிட்டு அங்க நின்று சூரியனை பார்த்து கிழக்கு நோக்கி நின்று திருச்செந்தூர் முருகரை அங்க மனசுல நினைச்சு முக்கி எழுந்துக்கலாம், நீராடலாம்.
ம்
இதை மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி இவங்க செய்யும் போது இவங்களுக்குள்ள இருக்கிற வெளியே இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆயிட்டே இருக்கும், ஒரு கிளென்சிங் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த விஷயங்களை பாசிட்டிவான ஒரு வழியில செய்ய ஆரம்பிப்பாங்க.
ஓகே
எல்லாமே நல்ல விதத்துல முடியும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. அது மட்டும் இல்லாம புதிய வாழ்க்கை கூட அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே
ஸோ என்னடா காலங்காலமா என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்படி இதே ஸ்டேஜில் தான் இருக்கோம், நம்மளுக்கு ஒரு நியூ லைஃப் ஸ்டைலே இல்லையே அப்படின்ற ஏக்கம் இருக்கிறவங்க, பாதிப்புக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றதும் உங்களுக்கான மெசேஜாக இருக்கு.
Okay, super. அடுத்ததா மகர ராசி, திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்
ஸோ மகர ராசி திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கான மெசேஜ் முதல்ல பார்த்துடலாம். உன் மனதில் அன்பும் காதலும் நிரம்பி வழிய என் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கான துணையுடன் நீ வாழ்வாய் என் பிள்ளையே. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு தேவையானதெல்லாம் மனசுல எப்பவுமே, அதாவது அன்பே சிவம் அப்படின்ற மாதிரி மனசுல எப்பவுமே லவ்வா இருக்கணும். ஸோ அந்த அன்பு, அந்த காதல் எல்லா உயிர்கள் மேலேயும் எல்லா மனிதர்கள் மேலேயும் அந்த அன்பு, கருணை, காதலோட நம்ம இருக்கணும்.
இருக்கும்.
இது மட்டும் இருந்தாலே போதும், என் வாழ்க்கையில எல்லாமே எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு திருப்தி இருக்கும் அப்படின்றது தான் முருகர்கிட்ட இவங்க வேண்டக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கும். ஸோ முருகர் தரக்கூடியதும் இவங்க என்ன கேட்டாங்களோ அது கண்டிப்பா அவங்களுக்கு, ஏன்னா இவங்க ரொம்ப பெருசா பெரிய விஷயங்களெல்லாம் கேட்கல. ஸோ அதனால இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு நிச்சயமா வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மூணும் கிடைக்கிறதுக்கேத்த ஒரு துணை அவங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க மேரேஜ் லைஃப்ல இருந்தாலுமே அவங்க துணை கிட்ட இருந்து இந்த அன்பும் காதலும் நிரம்பி வழியும். இனிமே அது நடக்க ஆரம்பிக்கும் முருகரை தொடர்ந்து அவங்க வழிபடும் போது. ஸோ அப்படி கல்யாணம் இன்னும் ஆகலனாலும் அந்த மாதிரியான ஒரு துணை கிடைக்கிறதன் மூலியமா அவங்களுடைய வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதும் அந்த அன்பும் காதலும் இல்லை அந்த கருணையும் அவங்க வாழ்க்கையில நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இதுவே வந்து அவங்களுக்கு ஒரு மன அமைதியும் ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கை எனக்கு இருக்கு அப்படின்ற அந்த ஒரு திருப்தி அந்த வாழ்க்கையிலோட அந்த இறுதியில கூட அவங்களால அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஸோ இதுக்கு இவங்க எஸ்பெஷலி 6 முகம் கொண்ட முருகரை அவங்க வழிபடணும் அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜா இருக்கு.
ஓகே,
ஸோ அந்த 6 முகம் கொண்ட முருகரை வழிபடும் போது இவங்க என்ன கேட்டாங்களோ அது வாழ்நாள் கடைசி வரைக்கும் அது அவங்களுக்கு நிறைவானதா இருக்கும்.
கிடைக்கும்.
அதற்கான ஒரு துணையும் கிடைப்பாங்க அப்படின்றதும் அவங்களுக்கான மெசேஜா இருக்கு.
சூப்பர். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
ஸோ மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுடைய மெசேஜ் முதல்ல பார்க்கலாம். உன் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை அமையும், உன் காதல் திருமண பந்தம் கைகூடும், உன்னுடன் நான் இருக்கிறேன். ஸோ இவங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்க்கும்போது இவங்களுக்கும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த இல்லை மேரேஜ் சார்ந்த விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இது கரெக்டாக இருந்தால் என் வாழ்க்கையில் எல்லாமே கரெக்டாக இருக்கும், எல்லாமே சரியாக இருக்கும். ஸோ இது ஒரு விஷயம்தான் எனக்கு வந்து வாழ்நாள் ஒரு ஆதாரமாகவே, ஒரு வாழ்க்கைக்கான ஒரு ஆதாரமாகவே இருக்குது அப்படின்னு இவங்க முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சுருப்பாங்க, முறையிட்டிருப்பாங்க, அதற்கான வழிபாடுகளும் செஞ்சுருப்பாங்க. ஸோ முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ், இவங்க ஒரு திருமண வாழ்க்கையில இருந்தாலும் சரி, திருமணம் ஆகக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, காதல் வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மனசுக்கு எந்த டைமென்ஷன்ல அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பிடிச்சிருக்கோ, அந்த ஒரு வாழ்க்கை பிடிச்சிருக்கோ, அதே டைமென்ஷன்ல அவங்களுக்கு கை கூடும். திருமணம் வாழ்க்கையும் சரி, காதல் வாழ்க்கையும் சரி. ஏன்னா அவங்களோட எப்பவுமே முருகர் இருக்காரு. ஸோ அதனால இவங்க எப்பவுமே கல்யாண கோல முருகரை வழிபடும் போது இவங்களுக்கு எது ஒரு வாழ்க்கைக்கான அஸ்திவாரமா நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஸோ அதாவது இவங்களுக்கு ஒரு டவுட் கூட இருக்கும், எனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா கடைசி வரைக்கும் அப்படின்றது. நிச்சயமா கிடைக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் இங்கே கொடுக்குறாரு.
ஓகே.